أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونستهديه فمنه الهداية، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله، أرسله بشيرا ونذيرا بين يدي الساعة. من يطع الله ورسوله فقد رشد، ومن يعصهما فإنه لا يضر إلا نفسه ولا يضر الله شيئا. أما بعد، فقد قال الله تعالى في كتابه العظيم بعد أعوذ بالله من الشيطان الرجيم: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. صدق الله العظيم. وقال الرسول عليه أفضل الصلاة والسلام: إن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. صدق الرسول عليه أفضل الصلاة والسلام. எல்லா புகழும் எல்லா புகழ்ச்சியும் சர்வலோகங்களையும் படைத்து பரிபாலித்து வருகின்ற நாயன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கே உரியது. அவனை போற்றுகின்றோம், புகழ்கின்றோம், அவனிடத்திலேயே உதவியை வேண்டி நிற்கின்றோம், பாவ மன்னிப்பை வேண்டி நிற்கின்றோம், நேர் வழிகாட்டுதலை வேண்டி நிற்கின்றோம். யாருக்கு அல்லாஹு தாலா நேர் வழிகாட்டுதலை கொடுத்து விட்டானோ அவனை வழிதவரச் செய்வது இந்த உலகத்திலே யாராலும் முடியாது. யாருக்கு அல்லாஹு தாலா நேர்வழியை கொடுக்கவில்லையோ அவனுக்கு நேர்வழியை கொடுப்பது இந்த உலகத்திலே யாராலும் முடியாது. இந்த அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தனித்தவன், இணையில்லாதவன், துணையில்லாதவன். யாரிலிருந்தும் அவன் பெறப்படவில்லை, அவனிலிருந்து யாரும் பெறப்படவும் இல்லை. அவனுக்கு நிகராக இந்த உலகத்திலேயோ பிரபஞ்சத்திலேயோ எந்த ஒன்றும் இல்லை என்று உறுதியாக நம்பியிருக்கின்றேன். உங்களுக்கு மத்தியிலே சான்று பகர்கின்றேன். எங்கள் பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹு தாலாவுடைய அடிமை, அல்லாஹு தாலாவால் அனுப்பப்பட்ட முன்மாதிரியான தூதர் என்பதை உறுதியாக நம்பியிருக்கின்றேன். உங்களுக்கு மத்தியிலே சான்று பகர்கின்றேன்.
புனிதமிக்க ஜும்மாவுடைய கடமையை நிறைவேற்ற வேண்டும் என்ற நோக்கிலே இங்கு கூடியிருக்கின்ற அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எவற்றையெல்லாம் ஏற்று நடக்குமாறு எங்களுக்கு கட்டளை போட்டிருக்கின்றானோ அவற்றையெல்லாம் சம்பூரணமாக ஏற்று வாழ்வதன் மூலமும், எவற்றை விட்டும் விலகி தவிர்ந்து வாழுமாறு எங்களுக்கு தடை போட்டிருக்கின்றானோ அவற்றை விட்டும் எங்களால் முடியுமான அளவு விலகி தவிர்ந்து வாழ்வதன் மூலமும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தயார்படுத்தியிருக்கின்ற நரகத்திலிருந்து காத்து கொள்ளுங்கள் என்று முதலாவதாக எனக்கும் அடுத்ததாக உங்களுக்கும் தக்வாவை கொண்டு இறையச்சம் இறை உணர்வை கொண்டு நல்லுபதேசம் செய்கின்றேன். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, அல்லாஹு தஆலாவுடைய அருளின் காரணமாக அல்லாஹு தஆலாவால் அங்கீகரிக்கப்பட்ட புனித மாதங்களில் ஒன்றான துல்காதா மாதத்திலே நாங்கள் இருந்து கொண்டிருக்கின்றோம். இந்த மாதத்துடைய இறுதி பகுதியிலே நாங்கள் இருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் இன்னும் 2-3 தினங்களில் துல்ஹஜ் என்ற மாதம் வந்துவிடும். அதுவும் அல்லாஹு தஆலாவால் அங்கீகரிக்கப்பட்ட ஏற்றுக்கொள்ளப்பட்ட புனித மாதம். இந்த மாதத்திலே முஸ்லீம்களிடத்திலே அல்லாஹு தஆலா கேட்டுக்கொண்ட அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டி தந்த அமைப்பிலே இந்த மாதத்தை எப்படி கழிப்பது என்ற விடயத்தை உங்களிடம் இன்ஷா அல்லாஹ் முடியுமான அளவு பகிர்ந்து கொள்ளலாம் என்று நாடுகின்றேன். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, புனிதமிக்க ஹஜ்ஜுடைய மாதம் வந்துவிட்டது என்று சொன்னால் எங்களுக்கு தெரியும், முஸ்லீம்களிலே பண வசதி, அதே போன்று போக்குவரத்து வசதி, உடல் ஆரோக்கியம் மிக்கவர்கள் கடமையாக செய்ய வேண்டிய ஒரு கடமை இருக்கின்றது. அதுதான் புனிதமிக்க காபாவுக்காக அல்லது மக்காவுக்காக சென்று அங்கே ஹஜ்ஜுடைய கடமையை நிறைவேற்றுவது. இதனை நாங்கள் அறிந்திருக்கின்றோம். இது தொடர்பாக சில விடயங்களையும், அதே போன்று இந்த ஹஜ்ஜுடைய மாதத்திலே ஆரம்ப 10 நாட்களில் என்ன செய்ய வேண்டும் என்ற விடயங்களையும் இன்ஷா அல்லாஹ் உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். அதே போன்று மொத்தமாக உலகத்திலே இருக்கக்கூடிய முஸ்லீம்களிடத்திலே, அது ஹஜ்ஜிக்கு போகக்கூடிய மனிதர்களாக இருந்தாலும் சரி, ஹஜ்ஜிக்கு போகாத மனிதர்களாக இருந்தாலும் சரி, அவர்களிடத்திலே அல்லாஹு தாலா எதிர்பார்க்கின்ற செய்திகள் என்ன என்பதையும் இன்ஷா அல்லாஹ் முடியுமான அளவு பகிர்ந்து கொள்ளலாம் என்று நாடுகின்றேன். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, ஹஜ்ஜ யஹுஜ்ஜு ஹஜ்ஜுன் என்று சொன்னால் உண்மையிலேயே அல்லாஹு தாலாவிடத்திலே கூலி எதிர்பார்த்தவர்களாக, அல்லாஹு தாலாவிடத்திலே எதிர்பார்ப்பு அனைத்தையும் போட்டவர்களாக, அல்லாஹு தாலாவுக்கு மாத்திரம் செய்யக்கூடியவர்களாக, ஐந்தாவது கடமை என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் வர்ணிக்கப்பட்ட அந்த ஹஜ்ஜுடைய கடமையை நிறைவேற்ற வேண்டும் என்ற நோக்கிலே மக்காவை நோக்கி செல்லக்கூடிய நிகழ்வை, பயணத்தை தான் ஹஜ் என்று சொல்லுவோம். இந்த பயணத்திலே என்ன நடக்கின்றது என்று சொன்னால், சுருக்கமாக சொல்வோம் என்று சொன்னால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், என்னிடமிருந்து ஹஜ்ஜை எப்படி செய்வது என்பதை நீங்கள் படித்துக் கொள்ளுங்கள். ஹுது அன்னி மனாசிக்கக்கும், நீங்கள் எப்படி ஹஜ்ஜி செய்ய வேண்டும் என்பதை நான் எப்படி செய்கின்றோனோ அதனை பார்த்து பெற்றுக்கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். இந்த அடிப்படையிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த ஹஜ்ஜி ஒரே ஒரு முறை தான் செய்தார்கள். இந்த ஹஜ்ஜி எப்போது கடமையாக்கப்பட்டது என்று சொன்னால் அதிலே 2-3 கருத்துக்கள் இருக்கின்றன. முதலாவது கருத்து ஹிஜ்ரி 6ஆம் ஆண்டு, அதாவது இன்னும் முஸ்லீம்கள் மக்காவுக்கு வரவில்லை, மதீனாவிலே இருக்கின்ற நிலையிலே. அதே போன்று இன்னொரு கருத்து 9ஆம் ஆண்டு தான் அது கடமையாக்கப்பட்டது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிலிருந்து மக்காவுக்கு வரவில்லை, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தலைமையிலே ஹஜ்ஜை செய்வதற்காக அனுப்பி வைக்கின்றார்கள். மூன்றாவது கருத்து, ஹஜ்ஜி கடமையாக்கப்பட்டது 10ஆம் ஆண்டு தான். அந்த ஆண்டு தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஹஜ்ஜி செய்தார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்கின்றார்கள் என்று சொன்னால், துல்ஹஜ் மாதத்துடைய 10வது நாளிலே லுஹருக்கு பிறகு சஹாபாக்களை அழைத்து கொண்டு மினாவின் பகுதிக்கு செல்கின்றார்கள். மினாவின் பகுதியிலே அங்கே இருந்து தொழுகைகளை சேர்த்தும் சுருக்கியும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகின்றார்கள். அது 8வது நாளில். 8வது நாள் இரவு அந்த மினாவிலே இருந்துவிட்டு காலையில் சுபஹ் தொழுகையை தொழுததன் பிறகு சூரியன் உதித்ததை தொடர்ந்து அரஃபா மைதானத்தை நோக்கி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை அழைத்து கொண்டு நகர்கின்றார்கள். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அங்கே போய் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரஃபாவுடைய மைதானத்திலே அங்கே ஒட்டகத்திலிருந்து இறங்குவதற்கு முன்னே நின்று ஒரு உரையை ஆற்றுகின்றார்கள். அது மிகவும் பிரபல்யமான உரை, ஹஜ்ஜத்துல் வதா உரை அல்லது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இறுதி பேருரை என்று சொல்லக்கூடிய உரை. இதனை முடித்துவிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த 9வது நாள் யௌம அரஃபா என்று சொல்லக்கூடிய நாளிலே அங்கே இருந்துவிட்டு சூரியன் மறைந்ததை தொடர்ந்து முஸ்தலிஃபா என்ற இடத்துக்கு வருகின்றார்கள். முஸ்தலிஃபா என்பது அரஃபாவுக்கும் மினாவுக்கும் இடையில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. இந்த முஸ்தலிஃபாவுக்கு வந்து அன்று முழுக்க இரவை அங்கே கழிக்க வேண்டும். மகரிபில் இருந்து சூரியன் உதிக்கும் வரை அங்கே கழிக்க வேண்டும். சூரியன் உதித்ததை தொடர்ந்து எல்லா முஸ்லிம்களும், அதாவது இது 10வது நாள், எல்லோரும் மினாவுக்கு வர வேண்டும். இங்கே வந்த நேரத்திலே தான் ஜம்ராத்கள் என்று சொல்லக்கூடிய ஷைத்தானுக்கு கல்லெறியக்கூடிய அம்சங்கள் என்று இருக்கக்கூடிய 3 இடங்களிலே கல்லெறிவது, அதே போன்று குர்பான் கொடுப்பது, அதன் பிறகு வந்து முடியை சிரைப்பது போன்ற காரியங்களை அங்கே தான் செய்வோம். இது 10, 11, 12, 13 நாட்களிலே இங்கே நடைபெறும். இந்த நாட்களிலே நாங்கள் நீயத்து வைத்து கொண்டதற்கு இணங்க மக்காவுக்கு போய் தவாஃப் செய்து, அதே போன்று சஃபா மர்வாவுக்கு இடையிலே தொங்கோட்டம் ஓடிக்கொண்டு வர முடியும். அல்லது மினாவில் இருந்து தங்கிவிட்டு இறுதியாக நாங்கள் மக்காவுக்கு வந்து தவாப் செய்து சஃபா மர்வாவுக்கு இடையிலே தொங்கோட்டம் ஓடலாம். இப்படியாக நடக்கக்கூடிய காரியத்துக்கு 6 நாள் தேவைப்படுகின்றது. அதாவது 8வது நாள் பகல் பொழுதிலிருந்து 13வது நாள் அந்திப்படும் வரை இந்த நிகழ்ச்சி நடைபெறும். அப்ப இந்த காரியத்தை செய்வதற்காக யாரெல்லாம் வீட்டை விட்டு கிளம்பி இந்த நீயத்தோடு போகின்றார்களோ அவர்கள் ஹஜ்ஜாஜிகள் என்று வர்ணிக்கப்படுகின்றது. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த செய்தியை தொடர்பாக அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே கூறும்போது பல இடங்களிலே பல வசனங்களை காணலாம். அதிலே முக்கியமாகத்தான் சூரா ஹஜ் என்று சொல்லக்கூடிய ஒரு வசனம் இருக்கின்றது, ஒரு சூரா இருக்கின்றது. அந்த சூறாவிலே அல்லாஹு தாலா சொல்லுகின்றான், بعد أعوذ بالله من الشيطان الرجيم وأذن في الناس بالحج يأتوك رجالا وعلى كل ضامر يأتين من كل فج عميق என்று அல்லாஹு தாலா தொடர்ந்து சொல்லுகின்றான். ஹஜ்ஜிக்கு வருமாறு நீங்கள் மனிதர்களுக்கு அறிக்கை விடுங்கள். அவர்கள் கால்நடையாகவும் இளைத்த ஒட்டகங்களின் மீதும் வெகு தொலை தூரத்திலிருந்தும் வருவார்கள். வர்த்தகத்தின் மூலம் தங்கள் பலனை நாடியும் வருவார்கள். குறிப்பிட்ட நாட்களில் அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்த கால்நடை பிராணிகள் மீது அவனது திருப்பெயரை கூறி அறுப்பதற்காகவும் வருவார்கள். ஆகவே அறுக்கப்பட்டவற்றிலிருந்து நீங்களும் உண்ணுங்கள், சிரமப்படும் ஏழைகளுக்கு முன்ன கொடுங்கள். பின்னர் அழுக்குகளை சுத்தம் செய்து நேர்ச்சைகளை நிறைவேற்றி கண்ணியமிக்க பழைய ஆலயத்தை தவாப் செய்யுங்கள். இவ்வாறு அல்லாஹு தாலா கண்ணியப்படுத்திய சிறப்புமிக்கவற்றை எவர் மகிமைப்படுத்துகின்றாரோ அவருக்கு அது அவருடைய இறைவனிடத்தில் மிக்க நன்மையாகவே இருக்கும் என்று இந்த 3 வசனங்களிலே நான் இந்த 6 நாள் தொடர்பாக சொன்ன செய்தியை அல்லாஹு தாலா சுருக்கமாக சொல்லுகின்றான். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த ஹஜ்ஜுடைய சிறப்புகளை பற்றி சொல்லும் போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல ஹதீஸ்களிலே கூறியிருக்கின்றார்கள். அதிலே ஒரு ஹதீஸிலே வருகின்றது, அமல்களில் மிகச்சிறந்த அமல் ஹஜ்ஜுடைய அமல். அதே போன்று இறைவனுடைய பாதையிலே ஜிஹாத் செய்வதற்கு மிகவும் ஒப்பான ஒரு அமல் இருக்கும் என்று சொன்னால் அது ஹஜ்ஜி தான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதே போன்று சொன்னார்கள், ஹஜ்ஜுக்கு முன் செய்த சகல பாவங்களையும் போக்கிவிடக்கூடியதாக இந்த ஹஜ்ஜுடைய அமல் இருக்கின்றது. அதே போன்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹஜ்ஜுடைய நேரத்திலே செலவு செய்வது அல்லாஹு தாலாவுடைய பாதையிலே போராடுகின்ற நேரத்திலே செலவு செய்வதற்கு ஏற்ப நன்மை தரும் என்று சொன்னார்கள். அதே போன்று ஹஜ்ஜுக்கு வரக்கூடிய மனிதர்கள் ஹஜ்ஜாஜிகளை அல்லாஹு தாலா எம்பசடர்ஸ், அவருடைய தூதுவர்களாக வஃப்துல்லாவாக ஏற்றுக்கொள்கின்றான் என்று சொன்னார்கள். இன்னும் அல்லாஹு தாலா சொல்வதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்கள், ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜுக்குரிய கூலி சுவர்க்கத்தை தவிர வேறு ஒன்றும் இல்லை என்று. இப்படி பல ஹதீஸ்களை நாங்கள் அதன் சிறப்புகளை பார்க்கலாம். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த சிறப்புகள் ஏன் எங்களுக்கு சொல்லப்படுகின்றது என்று சொன்னால், நிச்சயமாக இது கஷ்டமான ஒரு காரியம். மனிதன் தனது வீட்டிலே இருந்து அமல் செய்யக்கூடிய ஒரு காரியம் அல்ல, தனது ஊரிலே இருந்து செய்யக்கூடிய காரியம் அல்ல, தனது நாட்டிலே இருந்து செய்யக்கூடிய காரியமும் அல்ல. ஊரையும் வீட்டையும் நாட்டையும் விட்டு பிள்ளைகளையும் விட்டு அல்லாஹு தாலாவிடத்திலே நன்மையை எதிர்பார்த்தவராக பல தியாகங்கள் செய்து செய்யக்கூடிய ஒரு காரியமாக இது இருக்கின்றது. எனவே நாங்கள் எப்படி பார்க்க வேண்டும் என்று சொன்னால், இதன் சிறப்புகள் சொல்லப்பட்டிருக்கின்றது என்று சொன்னால் அந்த சிறப்புகளை நாங்கள் சரியாக உள்வாங்க வேண்டும். இந்த சிறப்புகளை உள்வாங்கியதன் மூலமாக அந்த காரியத்தை செய்வதற்கு நாங்கள் முன்வர வேண்டும். உதாரணமாக ஒரு பாடசாலை இருக்கின்றது என்று சொல்லுவோம். அந்த பாடசாலையுடைய பெர்ஃபார்மன்ஸ்கள், ரிசல்ட்ஸ்கள் எப்படி இருக்கின்றது என்று அந்த பாடசாலையுடைய சிறப்புகளை நாங்கள் எவ்வளவு தூரம் அறிவோமோ அதே போன்று எங்களுக்கு ஒரு ஆசை வரும், எனது பிள்ளை அங்கே படிக்க வேண்டும், நான் அங்கே படிக்க வேண்டும் என்ற ஒரு ஆசை, ஆர்வம் வரும். இதனை விடவும் அல்லாஹு தாலா, அதே போல் அல்லாஹு தாலாவுடைய தூதர் எங்களுக்கு சொல்லி தந்த வசனங்கள் நிறைய இருக்கின்றன. இந்த